மார்கழி பன்னிரெண்டாம் பாசுரம். Thiruppavai pasuram -12. மனதுக்கினியானை பாட மகளே எழுந்திரு. கனைத்தில்லாங் காட்டெருமை கன்று கிறங்கி நினைத்து முலைவாழி நின்று பால் சோர நனைதெல்லாம் சேறாக்கும் நற்செல்வன் தங்கையே, பனித்தலை விழ நின்று வாசற்கடை பற்றி சினத்தினாய் தெல்லிலங்கை கோமானை சேற்று மனதுக்கு கினியாட பாட நீ வாய் திறவாயோ? இனிதாய் எழுந்திரு ஈதேனும் பேர் உறக்கம் அணிதிலா தரும் அறிந்தேலோ ரெம்பாவாய். இந்த பாடலுக்கு அழகான விளக்கம். கனைந்தில்லாங் காட்டெருமை கன்று கிறங்கி, இளம் கன்றின் அழக்குரலை கேட்டு தாயொருமை உருகி மத்தளமாக கத்துகிறது. இது தாய்மையின் பரிவு மற்றும் கருணையின் இயல்பு. நினைத்த மூளை வழிய நின்று பால் சேர, கன்று நினைத்த மர மாத்திரத்திலே எருமையின் மூளையிலிருந்து பால் சொரிக்கிறது. உண்மையான அன்பு நினைவாலே வெளிப்பாடு என்பது குறிக்கும். பால் பெருகி வீடு முழுவதும் நனைந்து சேறாகிறது. அந்த வீட்டு செல்வம் பசுக்கள், தர்மமான வாழ்க்கை. பனித்தலை விழ நின்ற வாசற்கடை பற்றி பனிவிழும் மார்கழி விடியற் காலையில் நாங்கள் உன் வீட்டு வாசலில் காத்து நிற்கிறோம். சினதினா தென்னிலங்கை கோமானை சேற்ற கோபத்துடன் தென் இலங்கையின் அரசர் ராவனை அழித்த வீரனே, மனத்துக்கினியான பாட நீ வாய் திறவாய். எங்கள் மனதுக்கு இனிமையான இறைவனே பாடுவதற்காக நீயாவது வாய் திறந்து சேர வேண்டும். இனிதான் எழுந்திராய் ஈதேனும் பேர் உறக்கம். இன்னும் எதற்காக இத்தனை ஆழ்ந்த உறக்கம்? இது சாதாரண தூக்கமல்ல. அணிதில்லாத்தரும் அறிந்தேலோ எம்பாவாய். எல்லா வீட்டிற்கும் தெரிந்திருக்கிறது. நீ எழுந்தால்தான் இந்த விரதம் முழுமையடையும். இந்த பாசுரத்தின் மெய்ய செய்தி கருணை பிளஸ் பக்தி பிளஸ் பொறுப்பு. தாயுரிமையின் கருணை, பக்தரின் உருவம் மனம். இறைவனை பாட அனைவரும் ஒன்றாக எழ வேண்டும். ஒருவரின் விழிப்பு அனைவரின் நன்மை. ஓம் நமோ நாராயணா.